அனைவருக்கும் வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடூரமான இன்சிடென்ட் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது கேட்டதுலேருந்தே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. இதை வந்து சரியாக தான் எல்லாரும் அணுகுறாங்களா, எல்லாரும் இதை பற்றி சரியாக தான் பேசுகிறாங்களா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய இன்டர்வியூஸ், நிறைய விவாதங்கள், முக்கியமாக நிறைய அரசியல் கட்சிகள்லாம் அதுக்கு பயங்கரமாக ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு பேசிக்கலாக ஒரு 3-4 கேள்விகள் இருக்குது, ஒரு 3-4 அனாலிசிஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை மட்டும் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம், அந்த பொண்ணு கொடுத்த எஃப்ஐஆர் அது எப்படி லீக் ஆச்சு, அதில் இருக்கிற விவரங்கள் அதெல்லாம் விடுங்க. அது காரணத்துக்காக வந்ததோ, தெரிஞ்சு விட்டாங்களோ தெரியாமல் விட்டாங்களோ அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கா, அந்த பையனோட அப்படி தனியாக இருந்திருக்கா அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணுறதுனால என்ன, இப்போ அந்த பொண்ணு என்ன கொலை குத்தமாக பண்ணிருச்சு? அந்த வயசுல அந்த பையனுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வர்றது கரெக்டுனா, இந்த பொண்ணுக்கு அந்த வயசுல வந்த அந்த ஃபீலிங்ஸ் கரெக்டு தானே? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேர்ள்ஸ், நீங்கள் ஒன்றே ஒன்று அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் பண்ணது பெரிய கொலை குத்தம் இல்லை. இதை இந்த இந்த இதே மாதிரி விஷயம் வச்சு நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி நடந்துட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு நடக்கும், ஒருத்தன் வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுவான், உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணும், அவன் கேட்கறதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணை எல்லாரும் இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கடைசிலேயே அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கும். அதுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வந்து பழி வாங்குவாங்க. இந்த மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு. இது என்னமோ நீங்கள் என்னமோ பெண்களுக்கு ஆதரவாக எடுக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடுக்கிறீங்க. ஆனால் இன்டெரக்டாக நீங்கள் என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறீங்க தெரியுமா? இந்த மாதிரி நீ நடந்துக்கிட்டா, இந்த மாதிரி உன்னை யாராவது பலாத்காரம் பண்ணிட்டா, நீ ஒரு பெரிய கொலை குத்தம் பண்ணிட்ட, அதுக்கப்புறமா நீ வாழ்றதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை தான் அந்த பொண்ணுக்கு நீங்கள் விதைக்கிறீங்க. இல்லை அந்த பொண்ணோட தப்பு என்ன இருக்கு? அந்த பையன் பண்ணதை தானே அந்த பொண்ணும் பண்ணா. அவளை மட்டும் ஏன் அவ்வளோ கார்னர் பண்ணுது இந்த சமூகம்? முதல்ல இந்த மாதிரி படம் எடுக்கிறத தயவு செஞ்சு நிறுத்துங்க. அந்த படம் எடுக்கிறது, அப்புறம் இந்த ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாது, இந்த மாதிரி பழமொழி சொல்றதெல்லாம் முதல்ல நிறுத்துங்க. செல்லம், நீ இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த தெரியுமா, அவன் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டான்னு, அது ரொம்ப நல்ல விஷயம். அதை நீ எப்போ பண்ணியிருந்திருக்கணும் தெரியுமா? இதை தான் முதல்ல எல்லா பேரண்ட்ஸும் அவங்க பொண்ணுங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். உன்னை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டினான்ல, நீ அனுப்பு, உனக்கு தைரியம் வந்தால் வீடியோ அனுப்பு, நான் எங்கள் அப்பா நம்பர் தரேன், எங்கள் அப்பாக்கே நீ அந்த வீடியோவை அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன். அதுக்கப்புறமா ஒருத்தவங்க கூட அந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களோட இன்டென்ஷன் உங்கள் வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுறது கிடையாது. தயவு செஞ்சு அதை மனசில் நிறுத்திக்கோங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க அந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி மீறி பண்ணாலும் இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களே கம்ப்ளைண்ட், அதை அப்போவே கொடுக்கலாம். சைபர் கிரைமில் போயிட்டு இந்த மாதிரி எனக்கு தெரியாமல் வீடியோ எடுத்து அதை சர்க்குலேட் பண்ணிட்டா நான் அப்போவே நீங்கள் கொடுக்கலாம். அது அவனுக்கே தெரியும் அது இல்லீகல், அதனால அதை அவன் செய்ய மாட்டான். ஸோ உங்களை யாராவது இந்த மாதிரி வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு உடனே பயப்படாதீங்க. உங்கள் ஏஜ், உங்கள் இதில் உங்களுக்கு அந்த பதட்டத்தில் எதுவும் தெரியாது. ஆனால் ப்ளீஸ் உங்க பயத்தை தான் அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, அதை வச்சு தான் அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு பயப்படாதீங்க. உன்னால முடிஞ்சா சர்க்குலேட் பண்ணு அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணிட்டாலும் உங்க அம்மா அப்பாவுக்கு போய் சொல்லுங்க. அப்படி அந்த குழந்தை வந்து அந்த அம்மா அப்பா கிட்ட சொல்லுச்சுன்னா பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு அது ஒரு கொலை குத்தமா பார்க்காம அப்ப அந்த குழந்தைய நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும். அவ அந்த மாதிரி வந்து சொல்றதுக்கான தைரியத்தை நீங்க அவளுக்கு கொடுக்கணும். அதுதான் சரியான பேரண்டிங். நெக்ஸ்ட், அந்த பையன் உன்னை நம்பி தானே அந்த பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணோட நல்லா ஜாலியாக தானே இருந்த. சரி, அவ்வளோ பெரிய ஆளு உன்னை மிரட்டுறான், உன்னை அடிக்கிறான், ஓகே, உன்னால தனியாக போராட முடியாது. நீ ஒரு நல்ல பையனா இருந்தா உண்மையாவே அந்த பொண்ணை நீ நல்லா பாசத்தோட பார்த்துட்டு இருந்தாலும் நீ என்ன பண்ணி இருந்திருக்கணும்? உடனே உன் ஹாஸ்டலுக்கு போயிட்டு ஒரு 10 பேர் உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்து அவரை ப்ரொடெக்ட் பண்ண முடியாதா? அப்படி இல்லைன்னா அப்பவே போலீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இருந்தோம், எங்களை வந்து ஒருத்தன் மிரட்டினான், வீடியோ எடுத்தான், இப்போ அவளை தனியாக கூட்டிட்டு போயிருக்கான், வாங்க தயவு செஞ்சு அவளை காப்பாத்துங்கன்னு அப்போ உன்னால போலீஸுக்கு போயிருந்திருக்க முடியாதா? ஏன் பசங்க இவ்வளோ குழத்தனமா இருக்கீங்க? கேர்ள்ஸ் நீங்க பாத்துக்கோங்க, இந்த மாதிரி பசங்களை நம்பி தான் நீங்க போறீங்க. உடனேவாவது அந்த பொண்ணை வந்து காப்பாத்தி இருந்திருக்கலாம்ல, அதுவும் அந்த பையன் பண்ணல. அண்ட் மூணாவதா வந்து இந்த அரசியல்வாதிங்க, நீங்கள் நல்ல எதுக்கு பண்றீங்களோ எதுக்கு பண்றீங்களோ, நீங்க உண்மையா போராட்டம் பண்ணா ரொம்ப சந்தோஷம். ஆனா அந்த பொண்ணு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போயிட்டு வர பொண்ணுங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு நாளும் அவ வந்து சில அப்படியே தேய்ச்சி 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 குளிப்பா. ஏன்னா தெரியாம அவளுக்கு தெரியாம இல்லை, சில பேர் தெரிஞ்சே வந்து அவ்வளோ மோதுவாங்க, இது பண்ணுவாங்க. அப்படியே வீட்டுக்கு வந்து நினைச்சு பார்த்தோம்னா அப்படியே இரிட்டேட் ஆகும். ஐயோ இங்க அவன் தொட்டுட்டானே, இங்க அவன் மோதிட்டானேன்னு கடுப்பா வரும், அவ்வளோ எரிச்சலா வரும். அந்த மாதிரி பஸ்ல போற வர இடத்துல நடந்ததுக்கே அவ்வளோ இருக்குன்னா இப்ப இந்த பொண்ணு எவ்வளோ மனசு கஷ்டத்துல இருப்பா. அதை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? அந்த ஆளு திமுக நிர்வாகியா, இது ரொம்ப தேவையா இப்ப? இதுதான் நீங்க அவளுக்கு பண்ற ஹெல்ப்பா? அண்டு யார் அந்த சார்? உங்களுக்கு என்ன அந்த சார் வந்து திமுக இருக்கானான்னு தெரியணும். ஸோ உங்களுக்கு அந்த பொண்ணு என்ன ஆச்சு, அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்தது, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த ஆளு திமுக இருக்கானா, எந்த கட்சியில, அந்த அவன்லாம் மனுஷனே இல்லை, அவன் எந்த கட்சியில இருந்தா என்ன பிரயோஜனம்? கேட்டா உங்க ஆட்சியில பொள்ளாச்சியில நடந்தது எங்க இது? இதுல என்னங்க விவாதம்? என்ன செக்யூரிட்டி கொடுக்குறீங்க நீங்க? அரசு ஆஸ்பத்திரியில போய் அரசு டாக்டரை குத்துறாங்க, அரசு பள்ளியில போய் அரசு ஆசிரியையே குத்துறாங்க, ஒரு யூனிவர்சிட்டியில போய் ஸ்டூடெண்ட்டுக்கு இப்படி பண்றாங்க. இவ்வளவுதான் இருக்கு சட்ட ஒழுங்கு. அதுக்காக நீங்க என்ன பண்றீங்க? இப்ப சாட்டியால் அடிச்சுக்கிறீங்கல்ல, நீங்க நியாயமா எப்ப தெரியுமா அடிச்சிருந்துருக்கணும்? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தா பாருங்க, அப்ப நீங்க அடிச்சிட்டு இருந்திருக்கணும். இதோட கொடுஞ்செயல் அதுதான். அதுக்கு நீங்க அப்படி போராட்டம் பண்ணிருக்கணும். இப்ப எலெக்ஷன் வருதுன்னு உடனே இதுக்கெல்லாம் நீங்க இவ்வளவு பொங்கு, சி அகைன் I'm saying, இப்ப நீங்க உண்மையாவே நீங்க போராடினீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஆனா தயவு செஞ்சு ஒரு எலெக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க ப்ளீஸ். ரொம்ப கஷ்டமா இருக்கு. உங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு, உங்க அதிகாரம் வர்றதுக்கு இந்த மாதிரி இஷ்யூ தான் உங்களுக்கு தேவைப்படுதா? அதோட நல்ல விதமா நீங்க போராடலாம்.
அண்ட் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி மட்டும் முடிக்கிறதுக்கு விரும்புகிறேன். கேர்ள்ஸ் ப்ளீஸ், நீங்கள் பண்ணது கொலை குத்தம் கிடையாது. அந்த ஏஜில் வர்ற ஃபீலிங்ஸ் அவனுக்கு வர்றது கரெக்டுனா உங்களுக்கு வர்றதும் கரெக்டு. வீடியோ எடுத்தான்னா பயப்படாதீங்க. முடிஞ்சா உன்னால் ஆனதை பார்த்துக்கடான்னு அவன்கிட்ட சொல்லுங்க. அவன் கண்டிப்பாக சர்க்குலேட் பண்ண மாட்டான். அப்படி பண்ணாலும் நீங்கள் தாராளமாக அதுக்கப்புறமா போய் சைபர் கிரைம் கொடுக்கலாம். உங்கள் அப்பா அம்மா கிட்ட தயவு செஞ்சு போய் சொல்லுங்க. அப்பா அம்மா தயவு செஞ்சு அந்த பொண்ணுங்களுக்கு அந்த ஸ்பேஸை கொடுங்க. அண்ட் பசங்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுற தைரியம் இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் ஈடுபடாதீங்க. ஒரு பொண்ணோட லைஃப்பை நீங்கள் வந்து பழக்கிறீங்க. உங்களுக்கு உங்களால் பார்த்துக்க முடியாதுன்னா படிக்கிற வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. அண்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் தயவு செஞ்சு இந்த மாதிரி நடந்தால் உடனே பொண்ணு போய் சூசைட் பண்ணுற மாதிரி அவங்க அப்பா அம்மா வந்து உடனே அதை பழி வாங்குற மாதிரிலாம் கதை எடுக்காதீங்க. நீங்கள் அந்த பொண்ணுங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, நீங்கள் இன்டெரக்டாக விதைக்கிறீங்க. இதெல்லாம் நடந்துட்டா நீ செத்துடணும் அப்படின்னு நீங்கள் விதைக்கிறீங்க. அந்த மாதிரி படம் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஃபைனலாக அரசியல்வாதிங்க, இதுக்கு நீங்கள் நிஜமாவே உணர்ச்சி வசப்பட்டு போராடுறீங்கன்னா உங்களை ஆதரிக்கிறோம். இல்லை இது நீங்கள் ஒரு ட்ராமாவா உங்கள் வாக்குக்காக பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு வேண்டாம், விட்டுருங்க. எங்கள் குழந்தைங்களை நாங்களே பாதுகாத்துக்கிறோம். நன்றி.